ஓ பைத்தியக்காரன் பண்றான் ப்ரோ.
படியா போய் திட்டி திட்டிட்டான்.
ப்ரோ அது அந்த மலையில இருப்பான் பாரு ப்ரோ.
நான் அங்க மான்ஸ்டர்ட்ட போயிட்டான், மான்ஸ்டர்ட்ட ஓட்டான்.
கீழே இறங்கி ஓட்டானா? இந்த இதுல தான் இருந்தான். போயிட்டானா?
ஐயோ நாலு பேர்
அவ்வளவுதான் அடிச்சிட்டான்.
மூணு பேர் மூணு பேர் இருக்கானுங்க.
நான் அடிக்கும் போதெல்லாம் ஒருத்தன் தான் இருந்தான்.
ஏய் எல்லாம் ஒன் ஹெச்பி, எல்லாருமே ஒன் ஹெச்பி ப்ரோ.
காலி. ஆ வெளினே மாசா
இன்னும் ரெண்டு பேர் இருப்பான்.
சரி போய் ரீகால் பண்ணுங்க நைன்டிஸ் bro.
Please recall me.
இப்ப ரீகால் பண்ணு ப்ரோ, இறங்கிடலாம்.
எனக்கு இல்ல இல்ல என் கில்ல இல்ல,
நீ எங்கேயே இரு, அவனை விட்றாதான், நான் ரீகால் பண்ணி உங்களை கூட்டு வந்துடுறேன்.
உங்க கில்ல அது வேற ஒருத்தன் கில்ல.
நீங்க போக வேணாம். நான் நான் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். அது அசிஸ்ட் ப்ரோ எனக்கு, நான் அடிக்கல.
மட்டும்
அம்மா தான் மேல அவன் ப்ரோ. இந்த மலை மேல இருக்கான் ப்ரோ அவன். நேட தூக்கி எங்க போடுறான் ப்ரோ அவன். இங்க இருந்து அதான் வீட்டுக்குள்ள இருக்கல அது ஆற நேடு.
அதான் சொல்றேன்ல, இந்த படிக்கட்டு
அங்க இருந்து அந்த மலைக்கு நேடு போடுறான் ப்ரோ அவன்.
படிக்கட்டு ஒவ்வொன்னும் ஏறுவாங்கல்ல ப்ரோ. ஃபர்ஸ்ட் தற்கூரி இல்ல மழுமட்டன் தான், அப்புறம் தற்கூரி தான், அப்புறம் கடைசி
I'm recalling a teammate.
எல்லாம் ஃபினிஷிங்ல கெட்டவதை போட்டு கொடு.
மோக போட்டிருக்கானுங்க.
Thanks.
இந்தா என் வியூல இருக்கிறான், அடிக்கிறாரு. ஒரு அடி.
இந்த வீட்டுக்கிட்ட ஆளா
அங்கிட்டு இருக்கானுங்களா?
Watch out.
டேரக்டா அங்கேயே போயிடாதான். மரத்துக்கு மேல இருக்கான் பாரு ப்ரோ. நைன்டிஸ் ப்ரோ. என்ன அடிக்கிறான்.
சரி சரி, வா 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 வா. ஓ, நீ அங்கேயே போயிட்டியா? வாடா மாட்டேன்.
நான் வந்துட்டனே.
ஏ மெல்ல மாட்டேன், எங்க பாடுறா?
ஒருத்தன் காலி.
சரி இங்கே வந்துடுறேன். ஒருத்த நாக்காடாரி, நான் போறாரு. ஏ அவனை ஹீல் பண்ண விடாதடா.
இந்த வீட்டுக்கிட்ட இருக்கான். ஆமாமா என்கிட்டாங்க என்கிட்டாங்க.
நான் அந்த உன்ட்டே வந்துடுறான் அவன், அதை
இந்த
Watch out.
வந்துட்டாரு.
வீட்டுக்குள்ள இருக்கான்.
ஆமாண்டா,
ஆமா ஆமா
இன்னொருத்தன் எங்க இருக்கான்?
இன்னொருத்த ஆப்போசிட் நான் கஷ்டம் நினைக்கிறேன்.
என் வீட்டுக்கிட்ட இங்க நாக்கு ப்ரோ. என் வீட்டுக்கிட்ட இங்க இருப்பான். இந்த வீட்டு மேல இருக்கான்.
மேல இருக்கான்.
சரி நேடு போட்டிருக்கேன், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
ரிவைவ் இது பண்றான் ப்ரோ அவன்.
ஐயோ ஐயோ
ரீகாலு எப்படி?
Help.
ஏய் என்ன ப்ரோ பண்ணீங்க?
போங்கடா நீ ப்ரோ, அது ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் போச்சு ப்ரோ. ப்ரோ
ப்ரோ நான் லேடு குக் பண்ணிட்டு இருந்தேன், நாய் கீழே குதிச்சிட்டான் ப்ரோ.
Where is my kill?
ஒரு செகண்ட் என்ன ப்ரோ கீழே குதிச்சிட்டானு.
நானும் நானும் பயத்துல தூக்கி மேல போட்டேன்டா. இவன் நாக்கு பண்ண அப்புறம் படுபாவி நேடு என் மண்டை மேலே விழுந்துருச்சுடா நேடு. போங்கடா நீங்களும் கேட்க.
இல்ல இல்ல நாக்கு நான் தான் வச்சேன்,
ஏய் மலுமட்டை
ஓ ஊனையில தான் நான் விழுந்தேனா?
நான் நாக்கு வச்சேன் ப்ரோ அவங்கள.
பேசிட்டு இருக்கேன் ப்ரோ,
நார நாய.
ஆமா
பேசிட்டு இருக்கேன் ப்ரோ. இரு ப்ரோ, வரேன் ப்ரோ.
அவன் அவன் பைத்தியக்காரன், அவன் எதுக்கு ப்ரோ கீழே குதிச்சான்?
ப்ரோ அவன்
அவன் லூசு
Thank you.
எப்பா எப்பா நம்ம டீம் அடிச்சுக்க ஒரு டீம் வரணும்டா.
பையன் கீழே குதிச்சான். நான் குக் பண்ணி ஒரு செகண்ட்.
அதான் என் கில்ல காணும்னு தொலைவிட்டு இருக்கேன்.
ஆமாண்டா, உனக்கு ஃபுட் ஸ்டெப் மட்டும் காட்டிச்சுடா. அவன் அதுக்கு அழுத்தினே இல்லையா?
அவன் காம்பவுண்ட் வெளில இருந்தான் ப்ரோ. அழுத்தியாச்சு அழுத்தியாச்சு.
அழுத்திட்டான் அழுத்திட்டான்.
அப்படியா?
இந்தா
ஓகே,
ஏ பிளாருங்கன்னு கீழே போட்டிருக்கான் ப்ரோ.
மலுமட்டை அழுத்திட்டான்.
புல்லட் எங்க இருக்க பாருங்க.
தொலைவு இங்க தான் கேச்சு போட்டிருப்பான்.
ஏய் சக்காலா, நான் வரேன்னு சொல்லிட்டு கன்னை ரீலோட் பண்றதை கேன்சல் பண்ணிட்டு அடிக்கிறியா?
நான் கன்னு எடுத்துட்டேன், கன்னு எடுத்துட்டேன் ப்ரோ. புல்லட் இல்ல.
சொல்லி பார்க்கலாம்.
எடுத்துட்டேன், இங்க இருக்குன்னு நினைக்கிறேன். எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன்.
ஐயோ ஓஹோ ஐயா
எங்கெங்க ஒளி வைக்கிறான் பாத்தீங்களா?
சோதனை அடிச்சிரியா?
ஐயா
இல்லை உள்ள போய் அடிச்சுக்கலாமா?
ஆனா அது ரொம்ப தானே இது?
நல்லா ஒரு ஸ்குவாட் ஹவுஸ் அந்த மாதிரி போயிருக்கும்.
சரி
ஆமா.
ஏ பிக்கி பேக் இருக்கு,
விட்டுக்கையா. அப்போ எடுத்து போட போயிடும்.
வாங்க
போட்டுமா?
ம் போடு போடு. ஏ பிக்கி பேக் போட வந்துங்கடா அப்படியே.
ப்ரோ, என் பொட்டியோட சிக்ஸ் எக்ஸ்எல் லூட்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே இருக்கு. லூட்டு கூட அடிக்காம வச்சிருக்கான்.
அப்போ வெயிட் பண்ணுறா.
நான் த்ரீ எக்ஸ் கீழே போடுறேன், எம் டூ ஃபோர் கீழே போட்டிருக்கேன், வந்து எடுத்துக்கோங்க.
என்னடா த்ரீ எக்ஸ் மனமாட்டம் வருதுன்னா
பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும், நல்லா இருக்கும். Four five point four five.
அந்த சுற்றுற அப்டேட், கன்று சுற்றுற அப்டேட் வந்தால் சூப்பராக இருக்கும்டா.
பாயிண்ட் ஃபைவ் நம்ம கிட்ட ஐநூறு இருக்கு ப்ரோ.
ஒரு டைம்
தொக்கு தையா ஐயா கையா கொய்யா.
த்ரீ எக்ஸ் ஹேண்ட் இது பாரு, இல்லை பாரு.
கன்ஃபார்ம்டா மான்ஸ்டர்.
வந்துட்டீங்களா?
கன்ஃபார்மா ப்ரோ. எப்போ ப்ரோ?
போட்டுமா?
எப்போ ப்ரோ? இன்னும் எட்டு மாசமா?
போடலாமா போயிடலாமா?
எத்தனை மாசம்
வாடா கிளம்பிடும், வண்டியிலே போயிடும் வா.
எப்படி ப்ரோ?
ஆ
நீ நீ ஜூஸு போன்றதுடா மான்ஸ்டர்.
ஓகே,
ஓட்டு எப்போ?
ஏய் ஃப்ளாட் அடிச்சுக்காம நேரா.
பிளார் அடிச்சிருக்கான் ப்ரோ. போ ப்ரோ, போ ப்ரோ, ஜார்ஜா ப்ரோ, போ ப்ரோ.
நம்ம ஃபிளாரே சேர்த்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஈவான் தேடி ஈவான் தேடி
போயிட்டு வருவோம்.
நான் கூட ஏன் நேடு நினைச்சுதான்டா நினைச்சேன்.
என்ன வாட்ஸ்ல எவ்வளோ?
வாய் மேல நீ போட்டங்கிறது இல்லை பார்க்கல பத்தியா.
இல்ல இல்ல,
நானு எனக்கு அலோ லூட்டின்னு கேட்டப்பே சந்தேகப்பட்டிருக்கணும்.
நான் தான் போட்டேன்.
நானு தப்பு பண்ணிட்டேன். நேட கேன்சல் பண்ணும்.
அதுக்குள்ள யாரோ நாக்கு வச்சிட்டாங்க ப்ரோ.
நான் தாண்டா அடிச்சேன். நான் அவனை அடிக்கலன்னா வச்சுக்கோ அழுத்திடும்.
ப்ரோ நான் மேல வச்சிருந்தேன் ப்ரோ, திடீர்னு வந்து என்ன அவன் என்ன நாக்கு வச்சிட்டான் ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்ணட்டும்? கீழே தூக்கி போட முடியல ப்ரோ, கேன்சலும் பண்ண முடியல.
கேவலமா இருக்கு. ஸ்குவாடோஸா இதாடா அது?
துக்குதையா
ஸ்குவாடோஸ்லாம் இல்ல இல்ல ஸ்குவாடோஸ்
இல்ல இல்ல
நீங்க ஸ்குவாடோஸ்ல வெயிட்
தான்.
அங்கதான்.
பண்றீங்களா? ஏய் ஸ்குவாடோஸ் தான் போலயே.
Watch out!
கண்டெய்னர் கண்டெய்னர்
ஏய் போர்டல் போட்டு வந்துட்டான்,
Watch out!
கண்
போர்டல் போட்டு இங்க வந்துட்டான், போர்டல் போட்டு இங்க வரான், இங்க வரான். ஓப்பன்ல ஓட்டான் மறுபடியும் ஓட்டான், வரும் ஓட்டான்.
இருக்கான் இருக்கான்.
முன்னாடி சவுண்டு பாரு, புதுக்குன்னு நினைக்கிறேன்டா.
பக்கத்துலயும் ஒருத்தர் இருக்கான்.
ஆமா ஆமா ஆமா, ரீகால் பண்ண வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ரீகால் பண்றான்னு நினைக்கிறேன். ஸோ அடிச்சிடா. இது வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ஜோன் முடிஞ்சு அடிச்சிடலாம்.
Their vehicle is smoking!
ஏய் நிறுத்து ப்ரோ.
எங்க வரீங்க?
ஏய் எச்சக்கால MONSTER
What? What?
எங்கடா ஏ எங்கடா லாங்ல இருந்து எங்க அடிச்சான்டா?
வண்டி பக்கத்துல விட்டனா இங்க அதுல இருந்து அதுல இருந்து திருடுறியாடா கட்டவனே.
இங்க லாங்ல இருந்து அடிச்சான்டா ஒருத்தன்.
Why me எச்சக்கலை?
இங்க இருக்கா Bro?
Watch out!
அதான் அங்க இருக்கான். அந்த யார் அந்த கீழே திட்டுது? வண்டி வெடிக்க வச்சது.
தெரியல, நான் எடுக்கல.
Not, not me, it's not me.
நாலு நாலு மெல்வின்ரா பாரு, வெடிக்க வச்சுட்டு சைலண்ட் ஆகுறான்.
நானு நான்
ஏ டிராப் லூட் அடிச்சிட்டு இருக்கான் ப்ரோ.
ஏண்டா மட்டையை போட்டு அந்த கிளி கிளி சுட்டடா.
மான்ஸ்டர் சாரா மான்ஸ்டர், நீ யாரும்
இல்ல ப்ரோ, நல்லா இருந்துச்சு அவன் திட்டு வாங்குறது.
திட்டிட்டேன் ப்ரோ.
கொஞ்ச நேரம் வாங்கட்டும் அப்புறம் சொல்லிக்கிறேன்.
விடு ப்ரோ, ஹரி ப்ரோ, பழகிடுச்சு ப்ரோ, விடு ப்ரோ, எல்லாம் பழக்கம் தானே.
Watch out!
நீ யாரா இருப்பான்னு நினைச்சு திட்டிட்டேன்டா. சரி விடு, ஃபீல் பண்ணாத
ஏடா பார்த்தாலும் இப்படி தெரியுதாடா?
அதனாலதான் அப்புறம் ஜாலியா இருந்துச்சா திட்டு வாங்குறது. அதான் கொஞ்சம் சொல்ல திட்டு வாங்க சூப்பர்ல.
ப்ரோ. அவன் கன் ஷேர் பண்ணிட்டு இருக்கான் ப்ரோ உட்காந்து. போட்டல் போட்டு கன் ஷேர் பண்ணிட்டு இருக்கானுங்க அவனுங்க.
நேடு சிம்பிள் காமிக்குது.
என்னதான் பண்றது?
அப்படியா? ஆமாண்டா, இது பிளாஸ்டர் வச்சு போட்டாங்க நம்ம போட்டு போட்டு.
ஏ கப்பல்ல இருந்து வர அடிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல முன்னாடி தான் முன்னாடி தான்.
புல்லட் வருது. அப்படியா?
ஏன் ஸ்னைப்பர் தானே தடிச்சிட போறான்.
ஃபிளார் அடிச்சு, ஃபிளார் ஜோன் இல்லையா?
ஏடபிள்யூம்லாம் வச்சிருக்கீங்க. பிளேயர் ஜோன் இல்ல.
ஒன் ஹெச்பி தான் இருப்பாங்க. வந்து தப்பிச்சு ஓட்டான். வண்டி வெடிக்க.
அப்ப கூட என்னை திட்டி முடிச்சுட்டு திட்டுறாரா பாருங்க. அடிச்ச கில்ல யார் அடிச்சாங்களோ
விட்றா மான்சரு, நீங்கிறனால திட்டினேன்.
ஃபிளார் எடுக்கிறேன் நான் நம்பலாமே போயிடும். வேற யாராச்சும் திட்ட விடல,
பாபுட்ட ரெண்டு பேர் இருக்காங்க ப்ரோ.
வேற யாராவது திட்டு போறேன்.
எனக்காக திட்டுவாங்க MONSTER.
எனக்காக திட்டுவாங்க மனோஜ் வருவான் ப்ரோ.
ஆனா அவன் ஆனா ஆனா அவன் திட்டான்.
ஆனா வீசியில காணும் ப்ரோ.
எதுக்கு
ஏ பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
Watch out!
திட்டினா கூட வை வைன்னு திட்டுற மாதிரி.
ஏ பூமர் இங்க பாரு ப்ரோ, பின்னால பாரு ப்ரோ போட்டலு.
செத்துட்டான் செத்துட்டான். எப்படி வந்தான்? எங்க இருந்து வந்தான் அவன் போட்டல் போட்டு? திரும்பி பார்த்தேன், பாட்டுன்னு பார்த்தேன்
தெரியலையே,
எப்படி ப்ரோ
பிளேயரையா.
திடீர்னு பார்த்தா போட்டல் விழுகுது.
நானும் அதான் நான் போட்டலே பார்க்கலடா, பாட்டான்னு பார்த்தேன்டா.
பாட்லாம் போர்ட்டல் போடுதா? புது அப்டேட்டா ப்ரோ?
எங்கடா அவன்? டேய், அவன் வாயிலே நேடு போறேன். எங்கடா அவன்?
நோ நைனிஷன் நாங்க வானா ஸ்னைப்பர் இல்லாட்டினா அவன் அடிச்சிட்டு இருக்கான்.
நான் போய் லூட் அடிச்சு தரேன்.
ஏ ஓபி என்ன ஓப்பன்ல டா
என்னன்னா வச்சிட்டு இருக்கீங்க?
அவன்
ஏன்னா ஹரிபிரவே அடிக்க
உனக்காக
அடிக்க மாட்டான், செத்துட்டா நீங்க என்ன ரீகால் பண்ண முடியாதா?
மாட்டாடா. அமைதியா ஏன்டா அசிங்கம்?
அதுவும் போச்சா?
ரீகாலும் கிடையாது, முடிஞ்சு
அவன் பொச்சக்கு
அவ்வளவுதான்.
போச்சு.
பொச்சக்குன்னு அடிச்சிட்டு இருக்கான். இவர் இவர் ஏழை வச்சு என்னத்தான் பண்றாரோ.
அவன் என்னை அடிக்கிறான். அவன் என்னைய அவன் ரெண்டாகாம திரியிறான் போல.
எதுக்கு புல்லட்டை வேஸ்ட் பண்றேன்னு எனிமி வந்தாலும் கொடுத்தலாம்னு வச்சிருக்காரு.
ம் பேசுறான்டா
அதை என்கிட்ட கொடுத்தாச்சு, நான் ஒருத்தன் அடி அடிப்பேன்.
நீ மட்டும் என்ன பண்ணுவ?
கழட்டுவ.
நீ அடிதான் வாங்குவ.
போட இவன் போக மாட்டான்ட்டு.
ரீகாலாகி வந்தானா? ஏது ரீகால்? ரீகால் வருதுல போ.
அவன் இந்த ரீகால்ல வந்திருக்கான் ப்ரோ. மூணு போட்டலே ஆகுலாம் கொடுத்துருக்கான் அவனுக்கு.
ஏன்டா இப்படி பண்றீங்க? சரி ஜோன் போலாமா? முப்பது செகண்ட் தான் இருக்கு.
இந்த நேடு போட மாட்டேன்.
போயிடலாம் போயிடலாம், கிளம்பலாம் வா, ஜோன் போலாம்.
ஹெவி ரெண்டு.
அவனுங்களும் நான் வர்ற மாதிரி தெரியல.
அவனுங்க எப்படி இருப்பான்? நாம வந்து அடி வாங்கினா உண்டு. எனிமீஸ்ல எப்படி வந்துருவானுங்க? இந்த காலத்துல வந்திருக்கானு அவனுங்களாம்.
அவனோட
ஓப்பே
Watch out!
Container to container
ஓப்பே
பக்கி வருது பக்கி வருது பக்கி வருது
குதிக்கிறாங்க.
நம்மளே நம்மள்ட்டியா
பக்கி வருதே.
இவ்வளோ நேரம்
ஆமா
Watch out!
பக்கி நேரம் வருது.
சவுண்டே கேட்கல.
நேடு போடுறா,
போறான்.
போறானா?
Help!
போட்டான் பாரு.
கடை தற்குறி அந்த நாய் அடிச்சிட்டான் ப்ரோ. டேய் லூசு கம்முனாட்டி, நான் ஒருத்தர் அடிக்கும் போது எட்டு வந்து அடிக்கிற.
நேடு பண்ண நேடு பண்ண இங்கிட்டு போனேன். டோர் பண்ண
யார் நேடு பிக் பண்ணாப்ப? நம்ம டீமா?
எனிமி தான்
கீழே கீழே எனிமி வந்து குத்துறான் ப்ரோ.
பக்கி வந்துட்டான் ப்ரோ.
உள்ள போ, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள
Thank you.
படிக்கல போய்
வா, ஹீலாவும்.
ஒருத்தன் வந்துட்டான், இன்னொருத்தன் நாங்கள இருந்து இது போடுறான்.
ஒரே ஒருத்தன் தான் இருந்திருக்கான்.
ஸ்னைப்பர்ல அடிக்கிறான். இவனை ஃபர்ஸ்ட் அடிங்க போயிட்டேன்.
வாங்க ஒருத்தர். அது எப்படிரா நாலு பேர் உட்காந்துருக்கோம், நாலு பேர் அடிக்க முடியல, என்ன மட்டும் அடிக்கிற?
அதான் அப்புறம் பின்னாடி இருக்க MONSTER அடிக்கல.
கேவலவாதி கேவலவாதி கேவலவாதி.
ஆ
ஐயோ ஐயோ தள்ளுறா சீடா சை கருமா முடிச்சவன். இன்னைக்கு நம்ம நேரமே சரியில்லை கேஸ். வந்துட்டான் பாரு, வந்தவன் அடி.
டீம்மேட் டீம்மேட் நாக்கா இருக்கான்.
கண்ணை லோட் பண்ணிக்குமால.
ரீகால் பண்ணுவான் ரீகால் பண்ணுவான்.
ஐயோ ப்ரோ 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 இங்க வந்துட்டானுங்களா?
அப்படிதான் திருடு.
இன்னும் ஒருத்தர் இருக்கான். அவ்வளவுதான் அவ்வளவுதான். லாங்ல ஒரு ஸ்னைப்பர் தற்கொலை இருக்கான் ப்ரோ.
ஏ அப்படிதான் மெல்வின திருடு திருடு மெல்வின்.
அவனை பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ.
ம் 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 மெல்வின் ம் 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 மாஸ் பண்ற
புல்லட் இல்ல ப்ரோ, ரொம்ப கம்மியா வச்சிருக்கான் ப்ரோ. நீ வேற ஏன் ப்ரோ?
கேவலவாதி நாயே.
இவன் போய் எடுத்துக்கிறேன் போங்க.
யூஎம்பியில் ஒருத்தன் அடிச்சேன் பாத்தியா, நல்லா வாங்கினான்.
அவனுக்கு என்ன
ஆனால்
அவன் எல்லாரும்
நீங்களே
உண்டு வந்து விழுவுறான்.
Thank you.
எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஒரு கிலோ தான் அடிச்சிருக்கான்.
யார் மான்சரா?
ம்
ப்ரோ அந்த ஸ்னைப்பர் நான்
ஆகாஷ்
மான்சர் வாங்கணும் பார்த்துக்கலாம்.
சாவடிங்க ப்ரோ.
ப்ரோ, என்னோட டீம்மேட் கணக்குல எடுத்துக்காதீங்க.
கரு காதுகிட்ட சொய் சொய் சொயின்னு.
நீங்க பாருங்க, அவங்கள ஸ்பெக்டேட் பண்ணுங்க.
ஆ டிராப் அப்போ அடிச்சவன் அவனும்
எதுக்கு என்ன
ஏய் பக்கி வருது
கிடையாதுடா. மறுபடியுமா பக்கிக்கு போகிறான்.
ப்ரோ. ப்ரோ பிரிட்ஜில் போறான் ப்ரோ.
அவன் ரீகால் பண்ண போறான் ஒருத்தன் புயல் வயசுல
அந்த பிரிட்ஜில்
போயிட்டு போகிறான், விடுவா. நம்ம ஜோன் போவோம்,
ரீகால் பண்ண போவான்னு நினைக்கிறேன்.
வந்துட்டான் ப்ரோ.
Watch out!
இல்ல
போலாம் ஜோன் போவோம்.
பாயிண்ட்
ரைட் வரான் ரைட் வரான் இங்கிட்டு வரான்.
இருங்க ப்ரோ, ப்ரோ கன் எடுத்துட்டு வரோம் ப்ரோ. ப்ரோ
ஏன்டே யூஎம்பி தான்டா இப்போ ஸ்டில் வச்சிருக்கான்.
ஏய் நின்ட்டானா என்ன? நின்ட்டான் ப்ரோ நின்ட்டான் ப்ரோ.
மலைக்கு மேல நிக்கிறான் பாரு.
வா வா ஓப்பே,
ஹெட்டு ப்ரோ உனக்கு
வாங்க போயிடலாம் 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 போயிடலாம்.
ஹெட்னு சொல்லி போனேன், அவன் மேல புல்லட்டே படல. பொய் பேசுறான்.
வா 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 ஒப்பே ஒப்பே பே ஒப்பே.
ப்ரோ. வரேன்.
ஏ புது கன்னு வந்ததுக்கு ஒரு மூணு கண்ணு
ஒருத்தன் தான் ப்ரோ. போ ப்ரோ, துரத்து ப்ரோ.
ஏ அவுட்டர் ஜோன்டா அவன், ஜோனுக்குள்ள விட்டுண்டா.
போய் ஃபிளார் அடிக்கலாம் ப்ரோ. புது கன்னு எடுக்கணும் ப்ரோ.
புதுகன் நான் எடுக்கிறேன்டா கேவலவாதி. கில் எடுத்துருந்தது இல்லாம புதுகன் வேற எடுப்பேன்.
அவன் பறந்துட்டான்.
கில்லு திருட்டா? Okay bro.
Monster bro ஒரு கல்லு கீழே பாருடா.
ஆமா ஃபர்ஸ்ட் அடிச்சல்ல அது திருட்டு, ரெண்டாவது உன் கில்லு, ஃபர்ஸ்ட் கில்லு திருட்டு.
ப்ரோ நீங்க ரிவைவ் பண்ணிட்டு நம்ம கவர் கொடுத்தேன் ப்ரோ நானு.
அது ஓகே, அது உன் கில்லு, அது உன் கில்லு.
ஏன் ப்ரோ திருட்டு மாட்டேங்கிறீங்க?
அவனை ரிவைவே பண்ணாம நான் ஃபர்ஸ்ட் வந்தவனை அடிச்சேன், அந்த கில்லு போச்சு. அது என் வீட்டு கில்லு. ஏ ஸ்குவாடஸ் போற, ரீகால் ஸ்குவாடஸ் நேரா போட்டு கையா பிரிச்சு பாப்பேன்டா.
நம்ம பிரிச்சு பாக்குறீங்க ப்ரோ.
காரை வெடிக்க விட்டு அவனை திட்டு வாங்க வைக்கிறது, நேடை போட்டு என்ன கொல்றது, எல்லா வேலையும் பண்றது, ஆனா ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கிறது.
நானே ஒரு வாரம் கழிச்சு வரேன். ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க?
வா, அதுக்கே கில்லு திருடுவியா? ஒரு வாரம் கழிச்சு வந்தா கில்லு திருடுவியா நீ?
ஏன் முன்னாடி இருக்கான்னு நினைக்கிறேன் அவனும்.
இப்படி முடிக்கிறேன்டா டீமை.
வேற லெவல் தான். எல்லாம் வெளில இருக்கானுங்கண்ணா
என்னடா விளாடுறீங்க?
என்ன ஓபி நீ மட்டும் தப்பிச்சிட்டா?
ப்ரோ. அது உடஞ்ச கல்ல காரு கிட்ட ஒரு
ஆ ஓகே ஓகே, நீ கேப்பை மட்டும் போட்டு வந்துடுறேன்.
ஜட்டி வந்துட்டாங்க.
ஏ ஓபி
ப்ரோ ப்ரோ ரெண்டு பேர் இருக்காங்க எங்க ப்ரோ கல்லு மேல.
மேலே போடா மெல்வின். மெல்வின் நீ மேலே போ, நீ வேண்டாம்.
நான் போயிட்டேன், மேல போயிட்டேன், நான் மேல
மான்சர் ப்ரோ ஜட்டி ஏன் காய
ஓ
போயிட்டேன்.
போடுறாங்க ப்ரோ.
உன்னெல்லாம் சொல்லணுமா மெல்வின்? ஆளுக்கு முன்னாடி தெரிச்சிருவேன்.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா
ப்ரோ கொண்டுட்டீங்க.
வாங்க நைன்டிஸ் ப்ரோ போலாம்.
அதையும் பார்த்து சொல்றேன்.
அவ்வளவுதான், வாய்ப்பு இல்லை. சரியான கேம்ப் அவனுக்கு.
டான்சிங் நட் போடுவான் பாரு ப்ரோ.
எழுதிடணுங்கடா.
வெளியே தெரியாது.
என்ன மாலி நம்மள ஒண்ணும் செய்யல.
அண்ணா
ஏ டான்ஸ் நேடுதான் போடுறான்டா. நேடு போடுறா, டான்ஸ் நேடு போடுறா, ஓர்
போனா அவனுக்கும் வாங்கடா.
சாவு ப்ரோ, சாவு ப்ரோ.
ஏடபிள்யூ போட்டு எஸ்எல் கேடு ப்ரோ.
ஆமா bro, S L K bro, S L K, S L K
S L K S L K S L K.
ஆயோ ஐக்கியூ நேடு போட்டவன பொழந்துட்டாரே. ஏய் செத்த பையல எப்படா புஷ் பண்ணான்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணி பரவாயில்லடா.
bro. வெள் வெளியில எப்படி உட்கார்ந்து இருந்தானுங்க தெரியுமா
அவன் எக்ஸிட் ஆகி போயிட்டான் பாரு ஒருத்தன். மூணு பேர்ரா. அதான் என்ன பண்ணா எனிமி எங்க இருக்கிறான்னு தெரியக்கூடாது, கார் நிறுத்திட்டா உள்ள ஓடி வரணும்.
வெளியில
ஐயோ ஐயோ
மான்சர் ப்ரோ அங்க
ப்ரோ. இறங்க
மான்சார் என்ன ஒரு
இறங்கி
கூட இல்ல ப்ரோ, ஒன்னே விட்டானுங்க.
கில்லே இருக்குது.
ஏதோ எங்காலு வெளியில இறங்கி கரகாட்டம் ஆடிட்டு இருந்தாருயா.
நோ தயவு செஞ்சு விடுண்ணா, ஆள விடுண்ணா.
மூணு பேர்.